ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிவசக்தி ஏஜென்சியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடி வளர்ச்சிக்கான எண்ணெய் மொத்த வியாபாரத்துலேயும் சில்லறை வியாபாரத்துலேயும் கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த எண்ணெயோட டீட்டெயில் எல்லாமே பார்க்க போகிறோம். இது வந்து ஹேர் மந்த்ரான் இருக்குது இதோட பேர். இந்த எண்ணெயை வந்து பார்த்திங்கன்னா முயலோட ரத்தத்துலேருந்து தயார் பண்ண எண்ணெய் இது. அப்போ வந்து இது வந்து இந்த எண்ணெயை பயன்படுத்துறதுனால நமக்கு என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இளநரை இருந்துச்சுன்னா அதை வந்து தடுக்குது. திடீர்னு முடி கொட்டுது அப்படின்னு நினைக்கிறீங்களா, அப்படி முடி கொட்டுறதையும் இது தடுத்துரும். குட்டையாக இருக்கிற முடியை வந்து நீளமாக வளர செய்யும். முடி கொட்டிக்கிட்டு இருக்கிறத அதை வந்து நிறுத்திடும். முடி கொட்டின இடத்துல வந்து முளைப்பு திறனை உண்டு பண்ணுது. முடி கொட்டிருச்சு, அந்த இடத்துல ஒரு மாதிரி கேப் தெரியுதுல, அந்த இடத்துல வந்து திரும்ப முடி முளைக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். வெள்ளை முடியை வந்து கருப்பாக்கிரும். அடர்த்தி இல்லாமல் இருக்கிற முடியை வந்து முடி வளர்கிற தன்மை இருக்க வசி நெருக்கமாக முடி வளர்கிறதுனால நல்ல உங்கள் முடி அடர்த்தி கொடுக்கும். முடியே வளராமல் இருக்கக்கூடிய இடத்துல கூட முடி வளர செய்யும் இந்த எண்ணெயை பயன்படுத்துறதுனால. வழுக்கத்தலையாக இருக்கிறவங்களுக்கு கூட இந்த எண்ணெய் தடவுறதுனால முடி முளைக்கும். அகன்ற நெத்தியாக இருக்குங்கிறாங்கல்ல, அந்த அகன்ற நெத்தியில் இந்த எண்ணெயை தடவிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த இடத்துல முடி வளர்ந்து உங்கள் அந்த நெற்றி வந்து சின்னதாக மாறும். இது எல்லாமே ஹெர்பல் எண்ணெய் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா சைடு எஃபெக்ட் எதுவுமே உங்களுக்கு கொடுக்காது. நல்ல முடி வளர்ச்சி இருக்கும். இந்த எண்ணெயை வாங்கி நீங்களும் பயன்படுத்தலாம். இதை வந்து உங்கள் நண்பர்களுக்கு விற்பதன் மூலம் வருமானமும் கிடைக்கும். இந்த எண்ணெய் வேணும்னா நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாமா. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணி நீங்கள் வந்து பயன்பெறுங்கள். மேம் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கீங்க, அப்புறம் என் நண்பர்களை எப்படி மேம் நான் விற்க முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் நல்லா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பொதுவில் எல்லா நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை நீங்கள் வியாபார நோக்கத்தில் செய்கிறப்ப என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கேட்டிங்கன்னா, என் நம்பர் இல்லாமல் இந்த விளம்பரத்தை உங்களுக்கு தரும்போது அதை நீங்கள் ஸ்டேட்டஸில் வச்சு ஆர்டர் எடுத்து நிறைய சம்பாதிக்க முடியும். வாருங்கள், சேர்ந்து முன்னேறுவோம், பயன்பெறுவோம், வெற்றி காண்போம். அனைவருக்கும் மிக்க நன்றி.